இவருக்கா இந்திய அணியில் இடமில்லை? எழுந்த ரிஷப் பண்ட். அரண்டு போன குஜராத். குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் வெறித்தனமாக பேட்டிங் ஆடினார். இந்த போட்டியில் கடைசி ஓவரில் அவர் பேட்டிங் செய்யும் முன் முப்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தார். கடைசி ஓவரில் மட்டும் முப்பது ரன்கள் சேர்த்த ரிஷப் பண்ட் நாற்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி எட்டு ரன்கள் குவித்து தன் மீதான விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரின் இடையே டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய டி டுவெண்டி அணியும் தேர்வு செய்யப்பட உள்ளது. கடந்த பதினான்கு மாதங்களாக காயம் காரணமாக cricket ஆடாமல் இருந்த ரிஷப் பண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் நன்றாகவே ரன் குவித்து வருகிறார். ஆனாலும் அவருக்கு இந்திய அணியில் இடமளிக்க கூடாது என முன்னாள் வீரர்கள் சிலரே கூறி வந்தனர். அனுபவம் வாய்ந்த விக்கெட் கீப்பர் தினேஷ் கார்த்திக் தற்போது அதிரடி ஆட்டத்தில் கலக்குவதால் அவரை இந்திய அணியில் தேர்வு செய்ய வேண்டும் என பலரும் கூறி வருகின்றனர். அதேபோல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் சிறப்பாக ஆடி ரன் குவித்து வருகிறார். அவரையும் இந்திய அணியில் தேர்வு செய்ய வேண்டும் என்ற குரல்கள் எழுந்து வருகின்றன. ரிஷப் பண்டுக்கு ஆதரவு குறைவாகவே இருந்தது. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் இருநூற்று நான்கு ஸ்ட்ரைக் ரேட்டில் நாற்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி எட்டு ரன்கள் குவித்து தன் மீதான விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்தார். இருநூறு ரன்களை தாண்டுவதே கடினம் என்ற நிலையில் இருந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரிஷப் பண்ட் அதிரடியால் இருபது ஓவர்களில் இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி இருநூற்று இருபது ரன்கள் மட்டுமே எடுத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. ரிஷப் பண்டின் இந்த அதிரடி ஆட்டத்தால் இனி அவரை இந்திய டி டுவெண்டி அணியில் சேர்த்தே ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது.